வணக்கம். JZTamilஇன் பிரதான செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். ISIS தாக்குதலில் பின்னணியில் பிள்ளையான், கனடாவில் பதிவான முக்கிய வழக்கு. பிள்ளையானுக்காக நாடாளுமன்றில் கவலை தெரிவித்த அர்ஜுனா. செம்மணி குறித்து வாய் திறக்காத அரசு, கொந்தளித்த சுமந்திரன். ஸ்ரீதர் தியேட்டரில் மனித புதைகுழி, டக்ளஸ் தரப்பு விடுத்துள்ள சவால். மட்டக்களப்பில் கைதான போலீஸ் CIDக்கு விளக்கமறியல். தொடர்வன விரிவான செய்திகள். ஸ்ரீலங்காவில் நடைபெற்ற உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுடன் ISIS அமைப்பு தொடர்பு பட்டிருப்பதாகவும் அதன் பின்னணியில் முன்னாள் ராஜாங்க அமைச்சர் பிள்ளையான் காணப்படுவதாகவும் செக்யூரிட்டி டிஃபென்ஸ் பற்றிய விரிவுரையாளர் ரொஹான் குணரட்ன தெரிவித்த கருத்துகள் தொடர்பில் விசாரணைகள் மேற்கொள்ள வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் கோரிக்கை விடுத்துள்ளார். மேலும் கனடாவில் ரொஹான் குணரட்னவிற்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு தொடர்பில் விசாரணைகளை முன்னெடுக்க வேண்டும் என அவர் வலியுறுத்தியுள்ளார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் தொடர்பான ஒத்திவைப்பு விவாதத்தின் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். தொடர்ந்தும் கருத்து தெரிவித்த அவர், ரொஹான் குணரட்ன என அழைக்கப்படும் விரிவுரையாளர் என்பவர் சிங்கப்பூரில் உள்ள தொழில்நுட்பவியல் பல்கலைக்கழகத்தில் செக்யூரிட்டி டிஃபென்ஸ் பற்றிய விரிவுரையாளர். IS தீவிரவாத அமைப்பே இக்குற்றங்களுக்கு காரணம் என இவர் 2 மாதங்களுக்கு முன்பே கூறியுள்ளார். அரசாங்க அமைச்சர் பிள்ளையானே இக்குற்றங்களுக்கு பின்னணி சூத்திரதாரி என கூறுகின்றார். ரொஹான் குணரட்ன என்பவர் பொய்யான வாக்குறுதிகளை மொழிந்தமைக்காக கனடாவில் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. ஆகவே இது தொடர்பாகவும் விசாரணைகள் மேற்கொள்ள வேண்டும். 2008ஆம் ஆண்டு காலப்பகுதியில் ஏறாவூர் பகுதியைச் சேர்ந்த முகமது ரசாக் என்பவரது துப்பாக்கி தொலைந்தது. இத்துப்பாக்கி நுவரெலியாவில் உள்ள ரசாக் என்பவரிடம் இருப்பதாக அவர் கைது செய்யப்பட்டார். இவர் இஸ்லாமிக் சென்டர் எனும் அமைப்பில் உள்ளார். இத்துப்பாக்கி சபீக் என்பவரிடம் இருந்து ரசாக் என்பவருக்கு விற்கப்பட்டதாகவே தகவல். இத்துப்பாக்கினை ரில்வான் சாய்ந்தமருதில் ஏற்பட்ட குண்டுவெடிப்பின் போது வைத்திருந்தவர் என தகவல்கள் குறிப்பிடப்பட்டுள்ளன. இது தொடர்பாக ஏன் விசாரணைகள் மேற்கொள்ளப்படவில்லை என அவர் தெரிவித்தார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பான பிரேரணையானது முன்னாள் ராஜாங்க அமைச்சர் பிள்ளையானின் நண்பரினாலேயே நாடாளுமன்றம் வரை கொண்டுவரப்பட்டதெனவும் அவரின் நிலைமையை எண்ணி கவலைப்படுவதாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா தெரிவித்துள்ளார். இதுபோலவே அரசியலிலும் சிக்கல்கள் உருவாகியவுடன் அரசியல்வாதிகள் மக்கள் மயப்பட்டு குற்றச்சாட்டுக்களை வெளிப்படையாக முன்வைப்பார்கள் என்றும் கூறியுள்ளார். மேலும் இது ஒரு அரசியல் நாடகம் என தெரிவித்த அவர், உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பிலான ஒத்திவைப்பு பிரேரணையின் போது மேற்கண்ட கருத்துக்களை கூறியுள்ளார். அத்தோடு இலங்கை தமிழரசு கட்சியானது JVP அரசாங்கத்துடன் ஒப்பந்த அரசியல் செய்வது கீழ்த்தரமான ஒன்று எனவும் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் இந்த நாடாளுமன்றத்தில் tamil எம்பிக்களின் கருத்துக்களை கேட்டு வாக்களித்தால் தமிழினம் தொடர்ந்தும் அழிவடையும் என்றும் அவர் தெரிவித்தார். செம்மணி புதைகுழி குறித்து தேசிய மக்கள் சக்தியிடம் தற்போது வரை மௌனம் நிலவுவதாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் MA Sumanthiran குற்றம் சுமத்தியுள்ளார். குறித்த விடயத்தை அவர் தனது உத்தியோகபூர்வ எக்ஸ் தளத்தில் பதிவொன்றை வெளியிட்டு குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் மேலும் தெரிவித்த அவர், தேசிய மக்கள் சக்தி வழங்கிய வாக்குறுதிகள் தீவிரமான மிக்கவை. உண்மை, நீதி மற்றும் நல்லிணக்கத்தால் அதன் வெற்றி சிங்கள மக்களுக்கும் தெற்கு அரசியலுக்கும் மட்டுமல்ல, தமிழர்கள் பெரும்பான்மையாக வாழும் வடக்கு மற்றும் கிழக்கிலும் வரலாற்று சிறப்பு மிக்கதாக இருந்தது. இந்த நிலையில் பதவியேற்று 8 மாதங்களாகியும் செம்மணி மீதான மௌனம் காதை கெடுக்கின்றது என அவர் தெரிவித்தார். ஸ்ரீதர் தியேட்டரில் மனித புதைகுழிகள் இருப்பதாக சமூக ஊடகங்களில் சில செய்திகளை காணக்கூடியதாக இருந்தது. அவ்வாறு புதைகுழி விவகாரத்துடன் EPDP தொடர்பு படுத்த விரும்புகின்றவர்களுக்கு ஒரு சவால் விடுகின்றோம் என ஈழமக்கள் ஜனநாயக கட்சியின் ஊடக செயலாளர் ஸ்ரீகாந்த் பன்னீர்செல்வம் தெரிவித்துள்ளார். செம்மணி தொடர்பிலும் கடற்றொழிலாளர்கள் தொடர்பிலும் அரசாங்கத்திற்கு விடுத்துள்ள கோரிக்கை குறித்த கடிதத்தில் இதனை கூறியுள்ளார். குறித்த கடிதத்தில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது, செம்மணி பகுதியில் முன்னெடுக்கப்படுகின்ற அகழ்வு பணிகளில் தொடர்ச்சியாக மனித எச்சங்கள் அகழப்பட்டு வருகின்றன. எமது பிரதேசத்தில் யுத்தம் நிலவிய காலத்தில் பல்வேறு மனித புதைகுழிகள் உருவாக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகின்றது. இதில் பல்வேறு தரப்புகள் சம்பந்தப்பட்டிருக்கின்றன என்ற தகவல்களும் இருக்கின்றன. இவை தொடர்பாக கடந்த காலங்களில் முழுமையான விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு குற்றவாளிகள் யார் என்பது வெளிக்கொண்டு வரப்படாத நிலையில் செம்மணியில் தற்போது முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற அகழ்வு பணிகளும் அங்கு மீட்கப்படுகின்ற மனித எச்சங்களும் புதைகுழி விவகாரத்தினை மீண்டும் பேசுபொருளாக மாற்றியிருக்கின்றது. இந்நிலையில் இவ்விடயம் தொடர்பில் எமது மக்களிடையே நிலவுகின்ற குழப்ப நிலையை மேலும் தூண்டிவிடுவதாக சில சுயலாப அரசியல் சக்திகளின் கருத்துகளும் செயற்பாடுகளும் அமைந்து வருகின்றன. எனவே மேற்படி விடயம் தொடர்பில் ஆய்வுகள் மற்றும் விசாரணைகளை தொடர்ச்சியாக முன்கொண்டு செல்வதற்கான நடவடிக்கைகளை இந்த அரசாங்கம் முன்னெடுக்க வேண்டும். அதற்கான நிதி ஒதுக்கீடுகள் தொடர்ச்சியாக மேற்கொள்ளப்பட வேண்டும். செம்மணி மாத்திரமல்ல, மன்னார், கொக்குழாய், துணுக்காய், மண்டைத்தீவு என்று எங்கெல்லாம் மனித புதைகுழிகள் இருக்கின்றதென்ற குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுகின்றனவோ அங்கெல்லாம் அகழ்வுகள் மேற்கொள்ளப்பட்டு உண்மைகள் வெளிப்படுத்தப்பட வேண்டும். மனித எச்சங்கள் மீட்கப்படுமாயின் அவை எந்த கால பகுதியில் புதைக்கப்பட்டவை என்பது கண்டறியப்பட்டு சம்பந்தப்பட்டவர்கள் யார் என்பதும் வெளிப்படுத்தப்பட வேண்டும். ஸ்ரீதர் தியேட்டரில் கூட மனித புதைகுழிகள் இருப்பதாக சமூக ஊடகங்களில் சில செய்திகளை காணக்கூடியதாக இருந்தது. அவ்வாறு புதைகுழி விவகாரத்துடன் EPDP தொடர்பு படுத்த விரும்புகின்றவர்களுக்கு ஒரு சவால் விடுகின்றோம். அண்மையில் நாடாளுமன்றில் உரையாற்றிய நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்கள் மண்டைத்தீவிலே புதைகுழிகள் இருப்பதாகவும் அது தொடர்பாக எமது செயலாளர் நாயகத்திற்கு தொடர்பு இருப்பதாகவும் தெரிவித்த கருத்திற்கு பதிலளித்த நீதி அமைச்சர் வெறுமனே செவிவழி செய்திகளை வைத்து கதை சொல்லுவதை விடுத்து ஆதாரங்கள் இருந்தால் வெளியிடுங்கள், விசாரிக்கின்றோம் என்று சொல்லியிருக்கின்றார். எனவே ஸ்ரீதர் தியேட்டரில் புதைகுழி இருக்கின்றது, EPDP மக்களை கொலை செய்து புதைத்தது, சமூக ஊடகங்களில் கருத்துக்களை பரவ விடுகின்றவர்கள் உரிய முறையிலே முறைப்பாடுகளை பதிவு செய்யலாம், அதனை EPDP ஆவலுடன் எதிர்பார்க்கின்றதென தெரிவித்தார். மட்டக்களப்பில் இருவரிடம் தான் விசேட குற்ற விசாரணை பிரிவு அதிகாரி என கூறி மோசடி செய்த சம்பவம் தொடர்பாக கைது செய்யப்பட்டவருக்கு விளக்கமறியல் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. குறித்த உத்தரவானது நேற்று தினம் பிறப்பிக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், மட்டக்களப்பு பிரதேசத்தை சேர்ந்த இருவர் வெளிநாட்டு முகவர் ஒருவரிடம் வெளிநாடு செல்வதற்காக பணத்தை கொடுத்து ஏமாந்த நிலையில் அந்த வெளிநாட்டு முகவருக்கு எதிராக மாவட்ட விசேட குற்ற விசாரணை பிரிவில் முறைப்பாடு செய்தனர். இதனை அறிந்து கொண்ட அந்த பகுதியை சேர்ந்த முன்னாள் ராணுவ புலனாய்வு பிரிவில் செயற்பட்டு வந்தவர் பாதிக்கப்பட்டவர்களிடம் நெருங்கி தான் விசேட குற்ற விசாரணை பிரிவு CID, எனவே குறித்த வெளிநாட்டு முகவரிடம் பணத்தை பெற்று வருவதாகவும் உடன் இந்த பணத்தை வாங்கித் தர முடியும், அதற்கு பணம் தர வேண்டும் என தெரிவித்துள்ளார். இதனையடுத்து போலியான CID-யிடம் ஒருவர் 1,25,000 ரூபாவையும் மற்றவர் 3,000 ரூபாய் உட்பட 1,28,000 ரூபாவை வழங்கியுள்ளனர். இந்த நிலையில் வெளிநாட்டு முகவரிடம் பணத்தை வாங்கி கொடுக்காமல் நீண்ட நாட்களாக ஏமாற்றி வந்துள்ளதை அடுத்து அவரிடம் பணத்தை கொடுத்து ஏமாந்த இருவரும் காவல் நிலையத்தில் அவருக்கு எதிராக முறைப்பாடு பதிவு செய்தனர். இதனையடுத்து மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் சந்தேக நபர் அவரது வீட்டில் வைத்து திங்கட்கிழமை இரவு கைது செய்யப்பட்டுள்ளார். இதனையடுத்து அவருக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்து நேற்று மட்டக்களப்பு நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட போது எதிர்வரும் 21ஆம் திகதி வரை 14 நாட்கள் விளக்கமறியலில் வைக்க உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. சீனா தனது விசா கொள்கையை முன்னெப்போதும் இல்லாத அளவிற்கு தளர்த்தியுள்ளதாக அந்நாட்டு அரசாங்கம் அறிவித்துள்ளது. சீனாவின் சுற்றுலாத்துறை பொருளாதாரம் மின்வலிமையை மேம்படுத்தும் நோக்கில் சீன அரசு படிப்படியாக விசா இல்லா நுழைவை அறிமுகம் செய்துள்ளது. விசா இல்லாமல் எந்தெந்த நாடுகளிலிருந்து தங்கள் நாட்டிற்குள் சுற்றுலா வரலாம் என்பதற்கான பட்டியலில் அந்த நாடு விரிவுபடுத்தியுள்ளது. அதன்படி தற்போது 74 நாடுகளை சேர்ந்த குடிமக்கள் 30 நாட்கள் வரை விசா இன்றி சீனாவில் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள முடியும். தேசிய குடிவரவு அமைப்பு வெளியிட்டுள்ள தகவலின்படி 2024ஆம் ஆண்டில் 2 கோடிக்கும் மேற்பட்ட வெளிநாட்டு பயணிகள் விசா இன்றி சீனாவிற்கு வந்தனர். இது மொத்த பயணிகளில் மூன்றிலொரு பங்காகவும் முந்தைய ஆண்டை விட இருமடங்காகவும் உள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. உலக விடயங்களை உடனுக்குடன் அறிந்து கொள்ள JZ Tamil பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள்.